Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் Sunday vlog பார்க்கலாமா? சண்டே அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெஷ் ஆகி முடித்த உடனே கிச்சனில் இருக்கக்கூடிய வெசல்ஸ்லாம் எடுத்து போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்புறம் அடுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம என்ன தான் டெய்லியும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சமைச்சாலும் கூட கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணி இந்த பொட்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதுதான் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச கோலத்தை வந்து வரைஞ்சிட்டு பொட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசல் பூஜை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். நிலைவாசலில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் மகாலட்சுமி தாயார், அப்புறம் நம்மளுடைய முன்னோர்கள், இவங்க எல்லாரும் நமக்காக இருந்து நம்மளை வந்து பாதுகாப்பாங்க. அவங்களுக்கான ஒரு சிறப்பான பூஜை செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதனால் பார்த்திங்கன்னா நிலைவாசலை ரொம்ப நீட்டாக பன்னீர் வச்சு தொடச்சிட்டு சின்ன சின்னதாக கோலம்லாம் போட்டு எப்பயும் போல் நிலைவாசலை ரொம்ப அழகாக ரொம்ப சிம்பிளாக வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு அகல் விளக்கு வச்சுருக்கேன். இந்த அகல் விளக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே பூஜை ரூம் வந்தாச்சு. பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கு துளசியால் அலங்காரம் பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தார். அப்படியே அரிசி மாவு வச்சு சின்ன சின்னதாக கோலம் போட்டு முருகருக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார் போட்டு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அவருடைய பாடல்களை எனக்கு தெரிஞ்ச பாடல்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து பாடிக்கிட்டே ரொம்ப மனசார வந்து கொஞ்ச நேரம் முருகர்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணேன். அப்புறம் நான் நினச்ச மாதிரியே நிலைவாசல் பூஜையை வந்து ரொம்ப அழகாக பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது. எப்போவுமே காலையில் இந்த மாதிரி தெய்வங்களோட என்னுடைய நேரங்களை நான் செலவிடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது எனக்கு பிடிச்சி நான் விரும்பி செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. நம்ம வீட்டில் 2 ஐயப்ப சுவாமி இருக்கிறதுனால டெய்லி காலையில் சாயங்காலம் பார்த்திங்கன்னா பூஜை ரூமை நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கறது. அப்புறம் நான் என்ன செய்கிறேனோ அதை வந்து தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமாக கொஞ்சமாக வைக்கிறது, இப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் பண்ணி கொடுத்துட்ருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு தியான நிலை மாதிரி இருக்குங்க. உண்மையிலே மனசு ரொம்ப சாந்தமாக இருக்குது. நம்ம தேவையற்ற விஷயங்களெல்லாம் வந்து யோசிக்காமல் இப்படி தெய்வங்களை பற்றி யோசித்து அவங்களுக்கான வேலைகளை பண்ணும்போது நம்ம மனசு வந்து உண்மையிலே ரொம்ப சுத்தமாகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் காலையில் சூரியன் உதயம் போதெல்லாம் இந்த மாதிரி சாம்பிராணி வாசனையோட வத்தி வாசனையோடலாம் நாம் வீட்டில் ஒரு வேலையை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்து கிச்சன் வந்தாச்சு. கிச்சன் வந்து கடகடன்னு 2 பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் வந்து 2 பாத்திரத்தையும் வச்சாச்சு. ஆனால் அடுப்பு பற்றவே வைக்கல, சுடுதண்ணி ஊற்றிட்டுருக்கேன். எப்படின்னா கிச்சனில் ஒரு வேலையை எமர்ஜென்சியாக நாம் குயிக்காக முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிற நேரத்தில் நான் கெட்டில் வந்து யூஸ் பண்ணுவேன். கெட்டிலில் 1 லிட்டரு தண்ணி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். 2 பாத்திரத்துலேயும் ஷேர் பண்ணிவிட்டு ஒன்றுத்தில் வந்து டீ வைக்கிறதுக்காக பாலையும், இன்னொன்றுத்தில் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூழ் வைக்கிறதுக்காக அந்த தண்ணியை வந்து இன்னமும் கொஞ்சம் கொதிக்க விட்டுருக்கேன்.
அடுத்து ஒரு 2-3 ஏலக்காவை எடுத்து நல்லா கீறிட்டு அதை பாலில் போட்டாச்சு. இதே நாம் இஞ்சி போடுறதா இருந்தால் கூட உடனடியாக போடலாம். ஏற்கனவே நல்லா ஹாட்டாக இருக்கிறதுனால திரிஞ்சு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம டீ தூளெல்லாம் போட்டாச்சு. டீ தூள் போட்ட உடனே பாருங்கள் எப்படி கொதி மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக கொதி வச்சு நல்லா அந்த டீ தூள்லாம் பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்த்து அதுக்கப்புறம் அதை ஸ்லோ பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சுட்டே இருக்கும். அந்த ஏலக்காய் இஞ்சியோட டேஸ்ட்லாம் வந்து நல்லா இறங்கும். நான் வந்து இன்றைக்கி இஞ்செல்லாம் போடலை, அப்படியே வந்து ஏலக்காவோட டீ வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சைட் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இந்த டைமில் வந்து நாம் கேழ்வரகு மாவை நல்லா கரைச்சி அதில் ஊற்றணும். கேழ்வரகு மாவு தண்ணியோட ரொம்ப நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கூழ் வந்து சரியாகவே வராது. அப்படி நாம் சமைச்சு சாப்பிட்றதும் வந்து நல்லதே கிடையாதுங்க. அதனால் நாம் டைம் எடுத்து ரொம்ப பொறுமையாக வந்து கரைக்கணும். தண்ணியோடு நல்லா கரைஞ்சிடணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து வரணும். இப்படி நம்ம தண்ணியில் அதை கரைச்ச பிறகு இப்படி நம்ம எடுத்து பார்த்தோன்னா ஒரு கட்டி கூட இல்லாமல் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கூழ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இதை நம்ம அப்படியே எடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றணும். இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு சின்ன கரண்டியை வச்சு இப்படி ஊற்றிருக்கேன். ஆனால் அதை எப்படி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு நம்ம அங்கே அந்த தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நம்ம கரைச்சி வச்சு அந்த கரைசலை எடுத்து ஒரு சைடு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 நம்ம அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் கூழ் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் குடிக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக நல்லா வரும், கட்டி இல்லாமல். சரிங்களா? இப்போ கூழ் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், அந்த தண்ணி அந்த கேழ்வரகு மாவோட கரைசல் இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன், ஸ்மூத்தாக. இதை வந்து நாம் அப்படியே சிம்மில் வச்சு அது நல்லா முட்டை முட்டையாக வரும். அந்த டைம் வரைக்கும் நாம் வெயிட் பண்ணி கொதிக்க விடணும். அப்படி நாம் கொதிக்க விட்டு குடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு எதுவும் ஆகாது. அப்படி இல்லைன்னா வயிறு கெட்டு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா எப்போவுமே கூழெல்லாம் காய்ச்சினா அதுக்கு நல்லா டைம் கொடுத்து அதை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இது என் குழந்தைங்களுக்காக நான் செய்ய பழகிக்கிட்ட ஒரு விஷயம். என் குழந்தைங்க சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா சொல்லி கொடுத்தது, எதுவுமே வந்து அவசரப்பட்டு அரைக்குறையாக செய்யாத, டைம் கொடுத்து பொறுமையாக ஒன்று செஞ்சாலும் நல்லா செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடு, அப்போ தான் குழந்தைங்களுக்கு வயிறு கெடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதிலேருந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே என் பிள்ளைங்களுக்கு இந்த கூழெலாம் காய்ச்சினா என் அம்மா ஞாபகம் தான் எனக்கு வரும்.
ரொம்ப அதுக்கு டைம் கொடுத்து நான் பொறுமையாக காய்ச்சி எடுத்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா கொடுப்பேன். என் பிள்ளைங்களுக்கும் கேழ்வரகு கூழ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் சர்க்கரை மட்டும் போட்டுட்டா குடிக்கவே மாட்டாங்கங்க. அதில் கண்டிப்பாக உப்பு தான் போட்டு கொடுக்கணும். உப்பு போட்டால் மட்டும்தான் என் பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அது நல்லதும் கூட. இப்போ கூழ் சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இறக்கி வச்சு உப்பு போட்டு நல்லா சூடு ஆறின பிறகு ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி குடிப்போம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று இது. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சண்டே அப்படிங்கிறதுனால ஐயப்ப சுவாமிக்கு ஒரு படையல் போடலான்னு முடிவு பண்ணோம். ஏன்னா அன்றைக்கி தான் ரெண்டு சாமியும் வீட்டில் இருப்பாங்க. ஐ மீன் மதியத்தில் வீட்டில் இருப்பாங்க. அதனால் சின்னதாக ஒரு சிம்பிளான படையல் போட்டு ரெண்டு சுவாமிக்கும் ரொம்ப நல்லா சாப்பாடு வந்து கொடுத்தாச்சு லஞ்சு. அவ்வளோதாங்க Sunday vlog. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான vlog நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.